Praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று ஒரு சிறிய வேத பாகத்தை நாம் தியானிக்கலாம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம். இப்படி பவுல் சொல்லுகிறார், மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாயிருக்கிற பவுலாகிய நான். மனுஷனாலும் அல்ல, மனுஷன் மூலமாகவும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாயிருக்கிற பவுலாகிய நான். அப்போ நான் எப்படி இப்படி கிறிஸ்துவுக்கென்று சேவை செய்கிறேன், எப்படி கிறிஸ்துவுக்காக நான் இப்படி ஓடுகிறேன், இப்படி பாரப்படுகிறேன், இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று பவுல் சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு காரியம் சொல்லுகிறார், மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாகவும் அல்ல. இந்த கடவுளுக்குன்னு சேவை செய்வது இல்லை, ஆண்டவருடைய காரியத்தை பாரமாக எடுப்பது, எப்போதும் கிறிஸ்துவை பறைசாற்றுவது, அந்த அன்பை குறித்து விவரிப்பது, கிறிஸ்துவை பற்றி உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும், ஆனால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலனாக இருக்கும் என்று கொரிந்தியர் புஸ்தகம் சொல்லுகிறது. கெட்டு போகிறவங்களுக்கு பைத்தியமாக தெரியும், என்னடா அந்த கிறிஸ்தவங்க எப்போதுமே ஏசு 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 ஏசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எவ்வளோ பைத்தியம் மாதிரி இருக்காங்களே இந்த பூமியில, இப்படி இரவு பகலாக சொல்கிறாங்க, உயிருக்கு மேலே நேசிக்கிறாங்க, நிறைய பேர் நினைக்கிறாங்க இதை மதம் மாத்துறாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் பார்க்கிற ஒரு மூன்றாவது மனிதர்கள் சிந்திக்கிற அளவுக்கு தன்மை இருக்கும். இது மனுஷனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற கற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம் அல்ல. இந்த உணர்வு, இந்த அன்பு, இந்த உணர்வுகள், உள்ளத்துல உண்டாகிற இந்த ஆர்வங்கள் எல்லாம் இது மனுஷங்கிட்ட இருந்து கற்று, ஏதோ ஒரு இடத்துல இருந்து படிச்சு, ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்ம பிரெயின் வாஷ் பண்ணி கிடைக்கிற காரியம் அல்ல. இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து கிடைக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒரு அன்பு, நாம் அவரை நம்பும் பொழுது, அவரை விசுவசிக்கும் பொழுது, மனதார வேண்டும் பொழுது, அவரிடத்திலிருந்து ஒரு அன்பு நம்மை அறியாமலே நம் இருதயத்திலே ஊற்றப்படுகிறது. முதன் முதலாக நம் கண்ணுக்கு தெரியாமல் வேதம் சொல்லுகிறது, தேவன் ஆவியாயிருக்கிறார், கடவுள் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்பவர் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும்.
பரிசுத்தமுள்ள கடவுளாக இருக்கிறார், பரிசுத்த ஆவியாக இருக்கிறார் என்று சொல்லுகிறது. நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்குள்ளே ஒரு உணர்வு உண்டாகிறது, நமக்குள்ளே ஒரு பெரிய சுபாவ மாற்றம் உண்டாகிறது. அதை ரட்சிப்பு என்று சொல்லுகிறோம். அந்த உணர்வை கடவுளுடைய ஆவி நமக்கு கொடுக்கிறார். அந்த உணர்வு, அந்த தொடுதல் அவரை நம்புகிற ஒரு மனிதனுக்குள்ளே வரும் பொழுது அவனுடைய வெளிப்பாடு, பேச்சு, நடை, அவனுடைய சுபாவம் மற்ற மனிதர்களிருந்து வித்தியாசமாக இருந்து எப்பொழுதும் அவன் கடவுளை குறித்து பேசி அதில் எழுதியிருக்கிற உண்மைத்துவங்களை அவன் உணரும் பொழுது அவன் வேறு உலகத்திற்கு நேராக நடத்தப்படுகிறான். அந்த ஒரு சந்தோஷத்துக்குள்ள போகும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அது வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். தான் பவுல் சொல்றாரு, இதை மனுஷனால நான் பெற்றுக்கொள்ளலை, மனுஷன் மூலமா அது எனக்கு கிடைக்கலங்க. ஏதோ ஒரு 10 பேர் போனோம், என்னை மதம் மாத்தினாங்க, கூப்பிட்டாங்க, அப்படி சொன்னாங்க, அவங்கள பார்த்து படித்தேன், இவங்கள பார்த்து படித்தேன், அவங்கள காப்பி அடித்தேன். ஒரு சினிமாவை பார்த்து அதற்கு ரசிகனாக மாறினது போல அல்ல இது. 2000 வருடமாக வீரியமாக ஒரு சிறு இஸ்ரவேல் நாட்டிலிருந்து உருவாகி யூத தேசத்திலிருந்து புறப்பட்டு இப்படி உலக நாடு முழுவதும் அவர் ஆளுகை செய்து மனதிலே ராஜாவாக இன்று மாறாமல் இருக்க காரணம் அதில் மனுஷனால் உருவானது அல்ல. இது ஆண்டாண்டு காலமாக இருக்கிற ரகசியம். இந்த மனித குலத்தை மீட்பதற்கென்று பரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ரகசியம். அந்த ரட்சிக்கிற பிரம்மா பரமாத்மா அவர் இந்த மனுக்குலத்தை நேசிக்கிறதுனாலே மனிதர்கள் மூலமாக தன்னுடைய ரட்சிப்பு என்கிற இரத்தம் அவருடைய ஆவி மூலமாக இந்த பூமியிலே பறைசாற்றி கொண்டிருக்கிறார். இது எதுவும் மனுஷன் சொல்லி படித்து இல்லாட்டி பல ஆட்களாக எங்கே யாரோ பணம் கொடுத்து அப்படி செய்கிற காரியம் அல்ல. இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதை உணர்ந்தவர்கள் தான், அறிந்தவர்கள் தான் அதை குறித்து பறைசாற்ற உணர முடியும். பறைசாற்றும் பொழுது மற்றவர்கள் உணர முடியும். அதை குறித்து ஒரு அனுபவம் இல்லாத ஒரு மூன்றாவது மனிதர்கள் கேட்கும் பொழுது ஏதோ பைத்தியமா தெரியும், இல்லை என்றால் நம்மளை பார்க்கும் பொழுது வேறு எண்ணத்தோடு தோன்றும். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதன். எனக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாது. ஆனால் அந்த உணர்வுக்குள்ளாக வந்த பொழுது, அந்த அனுபவத்துக்குள்ளாக வந்த பொழுது, அந்த உண்மைத்துவத்திற்கு நேராக வந்த பொழுது, கிறிஸ்தவம் என்பது வேறு, கிறிஸ்துவுக்குள் கிடைக்கிற அனுபவம் என்பது வேறு. அதுக்குள்ள வந்துட்டோம்னா அது ஒரு தனி உலகம். உண்மை பேருக்கு மதத்தின் பிரகாரமாக மனிதர்கள் சொல்லலாம், நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி பேரை வைத்துக்கொண்டு நம்ம எப்படினாலும் மற்றவர்களைப் போல வாழலாம். ஆனால் அதற்குள்ளாக வந்தால் மட்டுமே கிறிஸ்துவுக்குள்ளாய் வந்தா மட்டும்தான் ஒரு மனுஷன் புது மனுஷனா இருப்பான். பேருக்கு இருப்பது என்பது வேறு. அதான் பவுல் சொல்றாங்க, மனுஷனால் அல்ல, மனுஷன் மூலமாகவும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவருடைய மரித்தோர்ந்து எழுப்பிய பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் தான். எங்க அம்மா கிறிஸ்டினா இருக்கிறாங்க அதனால, எங்க அப்பா கிறிஸ்டினா இருக்கிறாங்க அதனால, இப்படி கிடையாது. அந்த அனுபவத்துக்குள்ள வந்தாதான், ஓ இது இப்படி இருக்கிறது, இது ரகசியம் இப்படி, இதுக்குள்ள இவ்வளவு பரிசுத்தம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, மறுவாழ்வு இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் பண்டு தொட்டு இருக்கிறது என்பதை அந்த ஆழத்திற்குள்ளாக போய் அந்த ஆவிக்குரிய அனுபவம் என்று சொல்கிற அந்த அனுபவத்துக்குள்ள போனாதான் உணர முடியும். அவ்வளவு ரகசியங்கள் வேதத்திலே இருக்கிறது. மனுஷனால் உருவான காரியங்கள் இது கிடையாது. சபை மனிதனால் உருவானது அல்ல. அற்புதம் மனிதனால் உருவானது அல்ல. ரட்சிப்பு என்கிற அனுபவம் மனிதனால் உருவானது அல்ல. சுவிசேஷம் மனிதனால் உருவானது அல்ல. இது எல்லாவற்றையும் தேவன் உருவாக்கி மனிதன் மூலமாக அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருத்தரையும் அப்போஸ்தலனாக, சுவிசேஷங்களாக, போதகர்களாக, மேய்ப்பர்களாக, தீர்க்கதரிசி, ஒவ்வொருத்தரையும் அவர் தேவைக்கென்று அந்தந்த இதற்காக அவர் மனிதர்களை பயன்படுத்துகிறார். பெரிய ரகசியங்க. இதை நாம் உணர்வோம். இந்த சுவிசேஷம், இந்த வார்த்தை எதுவுமே மனிதனால் உருவானதல்ல. தேவன் நமக்கென்று கொடுத்திருக்கிறார். அவருடைய சாயலினால் உருவாக்கப்பட்ட மனிதன் மேலே அன்பு வைத்திருக்கிறார். அந்த மனிதனை நேசிக்கிறார். அதனால் மனிதன் மூலமாக தான் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் என்று அவருடைய நாமம் மனிதர்களாகிய நம் மூலமாக வெளிப்படுகிறது. நம்மை மகிமைப்படுத்துகிறார் அவர். இதை கேட்கிற, இதை சிந்திக்கிற, பார்க்கிற என் அன்பு நண்பர்களே, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதல்ல. தேவன் நம்மை அன்பு வைத்ததினாலே நமக்கு கொடுத்து நம் மூலமாக அவர் மகிமைப்படுகிறார். கர்த்தர் இந்த வசனத்தை கேட்ட உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேட்கிற நீங்கள் இதோ கட்டுக்கதை அல்ல, உண்மை சத்தியம் வேதம். இதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உணரும் பொழுது, அந்த சந்தோஷத்தை நீங்கள் மனதார நம்பும் பொழுது, அதன் மூலமாக தேவன் உங்கள் மத்தியிலே அவருடைய பரிபூரணத்தை உணர்த்துவார். God bless you, God bless you, God bless you.